Amazon அவங்களோட மொபைல் ஆஃபர்ஸை ரிவீல் பண்ணிட்டாங்க. நிறைய தாறுமாறான ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ அப்படி என்னென்ன மொபைல்ஸ்க்கு பெஸ்ட்டான ஆஃபர் இருக்கு, the best mobile deals என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஐஃபோனோட 13க்கு ஆஃபர் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரெகுலராக 48,000 ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்கிற இந்த மொபைல் இப்போ ஆஃபர் காரணமாக 38,000 ரூபாய் ப்ரைஸில் வரப்போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்சேஞ்ச் இல்லாமல் கொண்டு வராங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஐஃபோனோட 13 எடுக்கலாம். ஏன்னா 13க்கும் 14க்கும் இடையில பெரிய வித்தியாசம் இல்லை. ஒருவேளை 14 40,000 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு போய்க்கோங்க. அப்படி இல்லைன்னா 38,000 ரூபாய்க்கு ஐஃபோனோட 13 ஒரு நல்ல ஆப்ஷன் தான். அடுத்து ஒன் பிளஸோட OnePlus Nord CE 4 Lite regular price 20,000 ரூபாய், இப்போ 17,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். கூடவே ஒன் பிளஸோட OnePlus Z2 neckband type இயர்ஃபோனை உங்களுக்கு ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரீயாக தந்தா கூட இந்த மொபைலை வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மொபைல்லேருந்து தள்ளி இருக்கிறது பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை என்னென்ன மொபைல்லேருந்து தள்ளி இருக்கணும்னு தெரியலனா லிங்க் ஐ பட்டனில் இருக்க அந்த வீடியோ பாருங்க. ஏன் எதுக்கு அப்படின்ற தெளிவான டீட்டெயிலோட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த மொபைலில் பர்ஃபார்மன்ஸ் சொல்கிற அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் இந்த மொபைல் எடுத்து தள்ளி நிற்க சொல்கிறேன். அடுத்து சாம்சங்லேருந்து S23 Ultra. இந்த டைம் சாம்சங்க்கு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி S23 அல்ட்ராவும் ஒரு சூப்பரான ஆஃபர்ல தான் வந்திருக்கு. இதனோட ரெகுலர் பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85,000 ரூபாய் அப்படின்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆஃபர் காரணமாக உங்களுக்கு 70,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது சாம்சங்கோட போன வருஷத்து ஃபிளாக்ஷிப். ஸோ தைரியமா நம்பி வாங்கலாம். ஏன்னா இந்த வருஷத்து ஃபிளாக்ஷிப்ல பெருசான அப்கிரேட் சொல்ற அளவுக்கு இல்லை. அது 1,10,000 ரூபாய்க்கு சேல் ஆயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி பிரைஸ்ல இந்த மொபைல் கிடைக்கும் போது அதுல இருக்க எல்லா ஃபீச்சர்ஸுமே இதுல கிடைச்சிரும். ஸோ ஒரு நல்ல டீல் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரியல்மியோட Realme 70X regular price 13,500 ரூபாய். இப்போ ஆஃபர் காரணமா 11,250 ரூபாய்க்கு வாங்கலாம்னு சொல்றாங்க. ஒரு முக்கியமான விஷயம், நான் ஆஃபர் அப்படின்னு மென்ஷன் பண்றது கார்டு ஆஃபரோட சேர்த்து தாங்க. ஏன்னா கார்டு ஆஃபரோட சேர்த்து தான் Amazon ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்கவுண்ட் எவ்வளோ, கார்டு ஆஃபர் எவ்வளோ அப்படின்றத தெளிவாக அவங்க ரிவீல் பண்ணல. தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ 11,250 ரூபா வரைக்கும் உங்களால் வாங்க முடியும். இந்த மொபைல் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல ஒர்த்து தாங்க. பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங், 120 Hz display எல்லாம் பார்க்கும்போது 11,250 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு மொபைலாக இருக்கும். அடுத்து ஒன் பிளஸோட OnePlus 12R போன வருஷத்தோட ஒன் பிளஸ் ஃபிளாக்ஷிப் அப்படின்னு சொல்லலாம், மிட் ரேஞ்ச் ஃபிளாக்ஷிப். ஸோ இது வந்து 43,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல சேல் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஆஃபர் காரணமாக 35,000 ரூபாய் ப்ரைஸ்க்கு கொண்டு வராங்களாம். வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்னாப் டிராகன் 8 Gen 2 ப்ராசரோட இருக்கு. அதே மாதிரி கர்வ் டிஸ்பிளே ஒன் பிளஸ்ல தர வேண்டிய எல்லா விஷயங்களும் தந்திருந்தாங்க. நல்ல மொபைல் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஒன் பிளஸ்ல green line issue, mother board இஷ்யூலாம் வருது. இதை எப்படி நம்பி சஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களோட விருப்பங்க. நீங்கள் வந்து வந்தால் பார்த்துக்கலாம், நல்ல மொபைலாக இருக்குது, நல்ல ப்ரைஸ் கட்டில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் பை பண்ணிக்கோங்க. இல்லைனா தள்ளி நிற்கிறது பெட்டர். அடுத்து சாம்சங்கோட M35 18,000 ரூபாய்க்கு இருந்ததுங்க. ஸோ 18,000 ரூபாய்க்கு இருந்த வரைக்குமே நான் வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,750 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாம்சங்ல குறிப்பாக இந்த விலைக்கு இந்த மாதிரி மொபைல் கிடைக்கவே கிடைக்காது. ஆம்லோ டிஸ்பிளே தரவே மாட்டாங்க. 13,750 ரூபாய்க்கு நமக்கு 120 Hz AMOLED display கிடைச்சது, ஒரு பெரிய பேட்டரி கிடைச்சது, ஒரு நல்ல ப்ராசர் கிடைச்சது.
கொரில்லா கிளாஸ் விக்டஸ் ப்ரொடக்ஷன் கிடைச்சிது. பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் குறை சொல்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் பெரிய பிரச்சனை இல்லை. சாம்சங்கோட மொபைல் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்பி வாங்கலாம். அடுத்து ரியல்மியோட நாசோ 70 டர்போ லான்ச் ஆன ப்ரைஸ் என்னமோ 17,000 ரூபாய். இப்போ ஆஃபர் காரணமாக 15,000 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல மொபைலா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் பார்க்கும்போது இது ஒரு நல்ல மொபைலாகவே தெரியுது. பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக ஒரு மொபைல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைல் எடுக்கலாம். இதில் இருக்கிற மீடியா டெக்கோட 7300 ப்ராசரை யூஸ் பண்ணி நிறைய மொபைல்ஸ் 20,000 ரூபா அதுக்கு மேலே கூட சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது 15,000 ரூபாய்க்கு இந்த கிடைக்கிற இந்த மொபைல் வேல்யூ ஃபார் மணியாக தான் எனக்கு தெரியுது. அடுத்து ஐக்யூலேருந்து ஐக்யூ Z9s கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு மொபைலாக இருக்கும். 20,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ஸோ ஆஃபர் காரணமாக நம்மளால 18,000 ரூபாய் வரைக்கும் விலை கம்மியாகி வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ 17,500 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல வாங்க முடியும். டைரக்ட் பிரைஸ் கட் கிடையாது. நீங்க கூப்பன் அப்புறம் கார்டை யூஸ் பண்ணும்போது 17,500 ரூபாய்க்கு வாங்கிக்க முடியும். 17,500 ரூபாய்க்கு ரொம்பவே நல்ல மொபைல், கர்வ் டிஸ்பிளே கிடைச்சிரும், ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் கிடைச்சிரும், கேமரா சூப்பராக இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்த மீடியா டெக்கோட டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசர் தான் கொடுக்குறாங்க. ஸோ குறை சொல்ற மாதிரி கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நம்ம கொடுக்குற 2500 ரூபாய் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ்க்கு கர்வ் டிஸ்பிளேருந்து ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங்லேருந்து ஒரு நல்ல கேமராலேருந்து எல்லாமே அப்டேட்டாக கிடைச்சிரும். முடிஞ்சதுன்னா உங்களால் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னா இந்த மொபைலுக்கு போகிறது பெட்டரான ஆப்ஷனாக இருக்குங்க. அடுத்த மொபைலை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேற்று நைட்டு கூட ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு சூப்பரான டீல் அனௌன்ஸ் பண்ணாங்க. 11 ரூபாய்க்கு டிவி, 9 ரூபாய்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் போட்டாங்க. ஸோ எல்லாமே நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டே இருந்தேன். நிறைய பேர் வாங்கவும் செஞ்சிருக்கீங்க. என்னோட பேட் லக் எனக்கு கிடைக்கல, ஏன்னா எங்கள் ஏரியாவில் டெலிவரி இல்லை அப்படின்னு காமிச்சிருச்சு. ஸோ ஒரு சிலர் வந்து டெலிவரி இருந்தவங்க பை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே என்னால் டெலகிராமில் தான் போஸ்ட் பண்ண முடியும். டெலகிராமோட லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. அப்பப்போ ஆஃபர்ஸ் செக் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்க முடியும். அடுத்தடுத்து இந்த மாதிரி ஏதாவது ஆஃபர்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். அடுத்து ஒன் ப்ளஸோட 11R 26,750 ரூபாய் கிடைக்குது. ரெகுலர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் பக்கம் இருந்தது. இப்போ ஆஃபர் காரணமாக கம்மி ஆயிருச்சு. இதுவுமே ஒன் ப்ளஸ் மேலே இருக்கிற அந்த பயத்தினால ரெக்கமெண்ட் பண்ண முடியல. மற்றபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல மொபைல். அதுவும் ஒன் ப்ளஸ் அப்படின்னு அந்த அந்த பழைய பிராண்ட் வேல்யூ கீழே பார்க்கும்போது 27,750 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு மொபைல் அப்படின்னா நல்லா கண்ணை மூட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் வேற வழி இல்லை. ஸோ உங்களோட ஓன் ரிஸ்க்ல தான் வாங்க வேண்டியிருக்கும், யோசிச்சுக்கோங்க. அடுத்து ஒன் ப்ளஸோட ஒன் ப்ளஸ் Nord 4 இது வந்து 30,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல இருந்தது. இப்போ ஆஃபர் காரணமாக 25,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல வருது. ஸோ Nord 4 குறை சொல்ற மாதிரி ஒரு மொபைல் கிடையாது. ஒரு நல்ல பில்டு, நல்ல ப்ராசர், நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல பேட்டரி. ஸோ அதனால நம்பி எடுக்கக்கூடிய ஒரு மொபைல் தான். அடுத்து ஐக்யூலேருந்து iQOO Z9 5G இந்த மொபைல் ரெகுலர் பிரைஸ் 18,500 ரூபாய். இப்போ நமக்கு 16,000 ரூபாய் பிரைஸ்ல கிடைக்குது. நான் ஒரு 15,000 ரூபாய்க்கு வரும்னு எதிர்பார்த்தேன், கொஞ்சம் பேராசையா போச்சு. இந்த மொபைல் ரொம்பவே நல்ல மொபைல், அதுவும் 16,000 ரூபாய் பிரைஸ்க்கு. ஏன்னா வந்து இதில் வந்து மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7200 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல பேட்டரி, நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங், கூடவே OIS சப்போர்ட்டோட இருக்க மாதிரி கேமரா, AMOLED display, இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மொபைல் வாங்கக்கூடிய ஒரு மொபைல் தான். 16,000 ரூபா உங்களோட ஸ்ட்ரிக்டான பட்ஜெட், ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைல் வேணும்னா இதை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா 7300 விட 7200 ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஃபோன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ரைஸை இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து ஐக்யூவோட Z7 Pro இதை வந்து நான் ஹைலி ரெக்கமெண்டட் அப்படின்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் பழைய மொபைல் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கணும், ஸ்லிம்மாக இருக்கணும், கர்வ் டிஸ்பிளேயோட இருக்கணும் அப்படின்னா இதை கன்சிடர் பண்ணலாம். 25,000 ரூபாய்க்கு லான்ச் ஆச்சு. இப்போ ஆஃபர் காரணமாக நம்மளால 19,750 ரூபா ப்ரைஸில் வாங்க முடியுது. ஒரு நல்ல டீல் தான். ஏன் இதை கன்சிடர் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன்னா, கொஞ்சம் விலை அதிகமாக போனீங்கன்னா ஐக்யூவோட iQOO Z9s Pro அவைலபிளாக இருக்குது. 25,000 ரூபாய்க்கு லான்ச் ஆன மொபைல் 22,000 ரூபாய் ப்ரைஸில் வாங்க முடியும். Snapdragon 7 Gen 3 ப்ராசரோட வருது. பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த மொபைலில் கேமராலேருந்து பேட்டரியிலேருந்து எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒரு இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் பார்க்கும்போது தி பெஸ்ட்டான மொபைலாக இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பார்த்தீங்க அப்படின்னா 20,000 ரூபாய்க்கு போக்கோட வேறு மொபைல்ஸ் இருக்குது, இல்லைன்னே சொல்லவே மாட்டேன். ஸோ அப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து ஓவராலாக கர்வ் டிஸ்பிளேயோட ஒரு பெஸ்ட் மொபைல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கன்சிடர் பண்ணலாம். அடுத்து ரியல்மிலேருந்து ரியல்மி GT 60. இந்த மொபைல் Snapdragon 7 Plus Gen 3 ப்ராசரோட வந்தது. மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் என்னென்னலாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. LTPO டிஸ்பிளேயாக இருக்கட்டும், அதுக்கான ப்ரொடெக்ஷனாக இருக்கட்டும், பேட்டரி, ஃபாஸ்ட் சார்ஜிங், கேமரா எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மொபைலாக இருந்தது. குறிப்பாக இந்த செக்மெண்ட்ல கேமரா ரொம்பவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ரியல்மியோட ரியல்மி GT 60 30,000 ரூபாய் இருந்த இந்த மொபைலை கார்டு ஆஃபர் எல்லாம் சேர்த்து 25,500 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் எதிர்பார்த்தது 25,000 ரூபாய், 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இது இந்த ப்ரைஸ்க்கு வாங்குனீங்கன்னா ரியல்மியோட GT 60 ஒரு பெஸ்ட் மொபைலாக இருக்கும், நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து Xiaomi 14. Xiaomi 14 யாருக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளாக்ஷிப் மொபைல் வித் பெஸ்ட் கேமராவோட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Xiaomi 14 try பண்ணலாம். லைக்கா கேமராஸ் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக இருக்கும். ஆரம்பத்தில் இதனோட ரிவ்யூஸ் எல்லாமே இந்த கேமரா செம்ம கேமரா அப்படின்ற மாதிரி தான் வந்தது. 60,000 ரூபாய்க்கு லான்ச் ஆன மொபைல் இப்போ 48,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல உங்களுக்கு கிடைக்கும், கார்டு எல்லாம் யூஸ் பண்ணும்போது. ஸோ வேணும்னு நினைச்சீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து போக்கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல ஆஃபர்ஸ் இருக்கு. எல்லாமே நான் வந்து ஃப்ளிப்கார்ட்ல ஷேர் பண்றேன். அமேசான்ல இருக்கிறதுல பெஸ்ட் ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கோவோட M6 Pro அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்ல கிடைக்குது. ஸோ 8,500 ரூபாய்க்கு போக்கோவோட M6 Pro கண்ணை மூட்டு வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல the best performance கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கேமரா இருக்கக்கூடிய, கூட என்ன சொல்லலாம், ஒரு நல்ல பேட்டரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு மொபைல் இந்த மொபைல் தான். ரெகுலராக நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரிவ்யூ கூட அப்லோட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பெஸ்ட் மொபைலாக இருக்கும். ஸோ போக்கோவோட M6 Pro ஒரு நல்ல மொபைல், 8,500 ரூபாய் கிடைக்குதுன்னா மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி போக்கோவோட X6 இது அமேசான்லேயும் இருக்கு. இது 15,000 ரூபாய் ப்ரைஸ்க்கு. ஸோ இந்த செக்மெண்ட்ல இது ஒரு நல்ல மொபைலாக இருக்கு. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அமேசான்ல இருந்த பெஸ்ட்டான டீல்ஸை ஷேர் பண்ணேன். உங்களுக்கு தனித்தனியாக என்ன ப்ரைஸ்ல என்ன மொபைல் the best அப்படின்ற வீடியோ வேணுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நீங்க கமெண்ட் பண்ற பட்சத்தில் கண்டிப்பாக மேக் பண்ண ட்ரை பண்றேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோல வந்து பார்க்குறேன்.